அது மட்டும் இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அம்மாவுக்கும், அதாவது ஜெயலலிதா அம்மாவுக்கும் ஜெயலலிதா பேரவை அப்படின்னு சொல்லி இவர் தான் ஆரம்பிக்கிறாரு.
ஆமா ஆமா, அது எம்ஜிஆர் மறைவுக்கு பின் ஜானகி அம்மா ஜெயலலிதா பிரிவு அப்படின்ற ரெண்டு பிரிவு வரும்போது, அப்போ ஜெயலலிதா அம்மாவுக்கு உறுதுணையாகவும் கண்டிப்பா இவர் ஒரு உறுதுணையா இருந்து இவருடைய தனிப்பட்ட அந்த தொகுதியிலையும் அந்த சேலம் மாவட்டத்தினுடைய பிரதிநிதியாக இருந்து அதுக்கான வேலைகளை செஞ்சதுலையும் ரொம்ப சிறப்பான செஞ்சு அதில் வெற்றி அடைஞ்சார் என்பது ஒரு வரலாற்று முக்கியமான ஒரு நிகழ்வு அது.
இல்லை, சேலம் மாவட்டம்னு சொல்ல வந்தோடனே தானே வருது. ஏன்னா அங்கே தான் வந்து அஹ், பெரிய ஜெயண்ட்ஸ் எல்லாம் உருவாயிருக்காங்க. ஏன்னா அவர் முத்துசாமி அண்ணன் முதற்கொண்டு, ஏன்னா அவர் வந்து எம்ஜிஆர் காலத்திலேயே அவர் அமைச்சராக இருந்தவர். அப்புறம் செங்கோட்டையன் அவர்கள், ஏன்னா ஜெயலலிதா அவர்களின் மிகப்பெரிய அன்பை பெற்ற செங்கோட்டையன் அவர்கள் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்கள கூட சமகாலத்தில் அந்த மாவட்டத்திலேருந்து முன்னேறி வர்றது அப்படின்றது அந்த அளவுக்கு பணி செஞ்சிருந்தா தானே மேலே வந்திருக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது அரசியல் கட்சி பணி அப்படின்றது அவருக்கு ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு ஒரு எப்பவுமே ஒரு நாலஞ்சு பேர் வச்சு அந்த இது ஒரு சிறப்பான ஒரு சின்ன செயலாக இருக்கட்டும், ஒரு சின்ன மன்ற ஈடுபாடாக இருக்கட்டும், ஒரு எம்ஜிஆரை பற்றின ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் அந்த மாதிரி அப்படின்னா பார்த்தீங்கன்னா இவர் முதல்ல எடுத்து அந்த ஊர்லேயும் அதை சுற்றி வட்டாரத்துலேயும் சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்படுவார். அதனால அங்கங்கே ஓடி ஓடி அந்த மன்ற செயல்பாடுகளையும் சரி, இந்த மாதிரி பிறந்த நாள், அதே மாதிரி கட்சி நிகழ்வுகள், கூட்டங்கள் எல்லாத்துக்கும் ஓடி ஆடி ஓட செயல்படக்கூடிய ஒரு மாவீரன் தான் சொல்லணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயே சட்டமன்றத்துல ஜெயிச்சு எம்எல்ஏவா உள்ள போயிருக்காருன்றாங்க. முப்பத்தஞ்சு வயசுல எம்எல்ஏவாம்னா அது
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
கே பழனிசாமி என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியும் ஒருமையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் முதலமைச்சராக உண்மையாகவும் உழைச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலைச் சார்புமின்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்.
ஒன்பதுல.
ஆமா.
ஆமா, எண்பத்தி ஒன்பதுல முதல் பயணம். அப்புறம் அடுத்து தொண்ணூத்தி ஒண்ணுல திருப்பி எலெக்ஷன் வருது, அதுலயும் ஜெயிக்கிறாரு.
ஆமா ஆமா, தொண்ணூத்தொன்னுல. ஏன்னா அந்த சட்டமன்றம் வந்து ரெண்டு வருஷத்துலேயே கலைக்கப்படுது. அப்ப தொண்ணூத்தொன்னுல மீண்டும் சட்டமன்றத்துல வெற்றி பெற்று போறாரு.
கலைக்கப்படுது திருப்பி.
ஆமா.
ஓகே.
ஆனா அது எதிர்பாராத ஒரு வெற்றி தான் அது.
ஓ.
யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு வெற்றி. அதுவும் திருப்பி இவரே வருவாரு அப்படின்றது ஒரு சேலஞ்சான ஒரு வெற்றியா இருந்தது அந்த நேரத்துல.
ஏன்னா அப்போ கட்சி இரண்டா பிரிஞ்சு சேவல் சின்னத்துல முதல் முறை நின்றுருக்காரு. அப்புறம் நம்ம ரெட்டலையில கட்சி கிடைச்ச சின்னம் கிடைச்ச பிறகு முதல் தேர்தலில் அதிருப்தியான ஒரு வெற்றியை பெற்றிருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா? கரெக்டா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பாக.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. அப்புறம் வேற என்ன ஒரு முக்கியமான நிகழ்வுகள்? அதாவது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா அவர்கள் அவங்க பதவி வகிச்ச கொள்கை பரப்பு செயலாளராக நியமனம் பண்ணியிருக்காரு. ஆஹ் அந்த நிகழ்வு அவங்க பதவி வகிச்ச அந்த இதுக்கு வர்றதே ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய சரித்திர நிகழ்வு. இப்ப அதே மாதிரி அடுத்து அதே முதலமைச்சர் பதவிக்கும் அவங்க இருந்த அதே சேருக்கும் வந்திருக்காரு.
இல்ல கண்டிப்பாக இப்போ
இதெல்லாம் தற்செயலா நடந்ததா இல்ல அது அவருடைய என்ன சொல்றது வலிமையா?
இல்ல வலிமை அப்படின்னு சொல்றத விட அவருடைய திறமைன்னு தான் சொல்லணும்.
ம், ம்.
இன்னொன்னு கட்சிக்கு ஒரு விசுவாசம், நம்பிக்கையான
கரெக்ட்.
உடைய ஒரு நபர்.
ம்,
முதல்ல ஒரு கட்சிக்கு பார்த்தீங்கன்னா விசுவாசம் தேவை, நம்பிக்கை இருக்கணும்.
ம்.
நம்பிக்கை விசுவாசம் இருந்தா தான் ஒரு கட்சியில பயணித்து பயணிக்க முடியும்.
கரெக்ட். நம்ம அந்த தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டுல அதாவது தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டுகள் காலங்கள்ல அவர் தோல்வி அடைஞ்சாலுமே அம்மா அவங்க தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விசுவாசம், அவர் காட்டின அந்த விசுவாசத்தின் மேல அதிக நம்பிக்கை வச்சு தொடர்ந்து அவருக்கான வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெற்றியிலும் சரி தோல்வியிலும் சரி அவருடைய விசுவாசம் தலைமைக்கு குறையவே இல்லை. அதனால அவர் தொடர்ந்து வாய்ப்புகள் வந்துச்சோம்.
அதே மாதிரி உழைப்பு, நம்பிக்கை.
கரெக்ட்.
அந்த நம்பிக்கை கட்சியில உள்ள ஒரு நம்பிக்கையும் கட்சி மேல உள்ள ஒரு பற்றும் அதுதான் அவருடைய உயர்த்தி கொண்டு வந்தது. அது இல்லாத தொண்டர்களுடைய ஒரு அனுசரிப்பு, எல்லா தொண்டர்களும் ஒரு மனிதனாக, சகா தோழனாக, சகா தொண்டனாக இருந்து அதை செயல்படுற ஒரு திறமை வந்து எல்லாருக்கும் அமையாது.
கட்சி தொண்டர்கள் மட்டும் இல்லைன்னா நிர்வாகிகளா நம்ம எடுத்துட்டு போ செங்கோட்டையன் அவர்களுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்றாங்க.
அதுல
ஏன்னா இவர் நிறைய ரெஃபர் பண்ணதே செங்கோட்டையன் அவர்கள் அப்படின்றாங்க. அதே மாதிரி முத்துசாமி அண்ணன் அப்படின்றாங்க. ஸோ அப்போ மேல் மட்டத்திலும் சரி கீழ் மட்டத்திலும் சரி நறுமையான ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்காரோ?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆரம்ப கட்டத்துல இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா இவரோட வயது மிக்க தலைவர்களும் சரி, முதிர்ந்த அரசியல்வாதிகளும் சரி, இவரோட நெருங்கி பழகக்கூடியவரும் இவரும் நெருங்கி அவங்க கிட்ட பழகக்கூடியும் அவங்களுடைய நல்ல ஆசையும் ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு நபராகவும் இருந்ததுனால தான் அவங்க இருக்கும் போதே இவரும் ஒரு முதலமைச்சர் பதவிக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களே பரிந்துரைக்கிற மாதிரி செயல்பாடுகள் இருந்ததுனால அவங்களுடைய பரிந்துரையும் அவங்களுடைய ஆசைகளும் பெற்றன.
ஆஹ் சுருக்கமா சொன்னோம்னா அது இயற்கையாவே அவருக்கு அந்த தலைமை பண்புன்றது இயற்கையாவே வந்திருக்குதாண்ணா?
கண்டிப்பா இல்ல. சில பேர் சொல்லுவாங்க, குறுக்கு வழியில ஏதோ காலில் விழுந்து ஏதோ ஒரு அரசியல்ல வந்துட்டாரு அப்படின்னா, அதெல்லாம் சர்வசாதாரணமா எல்லாரும் வாயில வந்த மாதிரி போற போக்குல சொல்லிட்டு போற வார்த்தைகள். இவர் எப்படியாவது அந்த கட்சியில முதலமைச்சர் ஆகணும்னு கலைஞர் வந்து இரவோட இரவா எம்ஜிஆர் வீட்டுக்கு போய் அவர்கிட்ட காலில் விழுந்துதான் அந்த பதவியை பற்ற பதவியை பிடிக்க வேண்டிய சூழ்நிலையே வந்தது. இது வந்து ஆஹ், உண்மை இல்லையா அப்படின்னு நம்ம இப்ப பேசினோம்னா இப்ப யாரும் இதை ஒத்துக்க போறதும் கிடையாது. அதுதான் உண்மை. இது அரசியல் நிகழ்வு. இது வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு ரீதியா நடந்த ஒரு விஷயம். ஆனா அவரும் அதுல காலில் விழுந்துதான் அந்த பதவியை தக்க வச்சிருக்காரு, பதவி அடைஞ்சாரு என்பது வரலாற்று உண்மை.
ஓ, ஓகே. இது நிறைய பேருக்கு தெரியாது இல்ல, இப்ப அதனாலதான் அவர் காலில் விழுந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா நீங்க எடப்பா எடப்பாடியார் இப்போ சிஎம் முதலமைச்சர் ஆனதுல இருந்து தான் எல்லாருக்கும் இவர் எடப்பாடியார் போய் வந்தாரு, போய் காலில் விழுந்தாரு, பதவி கிடைச்சிச்சு, ஒரு அதிர்ஷ்டவசமா இவருக்கு பதவி அடைஞ்சிட்டாரு அப்படின்றதான் சொல்றாங்க, நினைக்கிறாங்க. தொண்டர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, படிப்படியா தான். அதாவது ஒரு சாதாரண ஒரு மனிதனும்
பதினேழு பதினேழு வயசுல பதினேழு வயசுல இருந்து அவர் எம்ஜிஆர் ரசிகனா இருந்து அப்புறமா கிளை செயலாளராகி அப்புறம் கவுன்சிலருக்கு போட்டி போட்டு இப்படி தானே பேரூராட்சி தலைவருக்கு போட்டி போட்டு இப்படி தானே அவருடைய வளர்ச்சி வந்திருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா அதுதான் உண்மை. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில மத்த எந்த கட்சியிலயுமே அந்த பதவிக்கு வர்றதுன்றது நினைச்சு பார்க்க முடியாது. சாதாரண ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலராவோ இல்லை ஒரு மாவட்டமோ இல்லை ஒரு பகுதியாவோ வரணும்னா மற்ற கட்சியில எல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு குறைஞ்ச ஒரு இருபது வருஷம் இல்லை முப்பது வருஷம் அந்த கட்சி பணி ஆட்டினா கூட அந்த பதவி அடைகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு உள்ள சூழ்நிலை இது யதார்த்தமான உண்மை, எல்லா இடத்துலையும் இருக்கிற உண்மை. இது எல்லா கட்சிக்காரங்களும் கண்டிப்பா ஒத்துக்குவாங்க. ஆனா aiadmk பொறுத்தவரையும் திறமை உள்ளவங்க, மக்கள் செல்வாக்குப்பட்டவங்க யாரா இருந்தாலும் கண்டிப்பா மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பும் ஒரு அரிய வாய்ப்பு வந்து aiadmk அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பா அது கொடுத்துருக்கு.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை அருமையா பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்ண்ணா.